அவருக்கு பேருக்கு தான் வயசு எழுபத்தேழு, ஆனா உண்மையிலே இருபத்தேழு வயது இளைஞன் என்ன வேலையை பண்ணுவாரோ அந்த வேலையை அவர் பண்ணுவாரு. எடப்பாடி பழனிசாமியோட தலைமையில அவருக்கு எந்த விதமான மோதலுமே கிடையாது. ஏன்னா வயசு பாகுபாடு பார்க்கிறாரு அப்படின்னா விஜயை வந்து அவர் ஏற்றுக்கொள்வார் அப்படின்னு நம்ம யாருமே நம்ப முடியாது. ஆனா அவர் விஜயை ஏற்றுக்கொண்டதுக்கான காரணம் என்னன்னா, ரொம்ப அரவணைத்து போகக்கூடிய ஒரு நல்ல பழக்கம் இருக்கு, அதைத்தான் அவர் எதிர்பார்த்தாரு. இந்த பழக்கம் திமுக இருக்குமான்னு கேட்டா தெரியாது. அதனாலதான் அவர் திமுகவும் போகல. இன்னொரு காரணம், திமுகவை நேரடி சித்தாந்தம் கொண்ட ஒரு கட்சி, அந்த கட்சியோட போய் இணைந்து வரால நெருடல் இல்லாம வேலை பார்க்க முடியாது. அதனால Vijay பக்கம் போயிருக்கிறாரு. இது அதிமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவான்னு கேட்டா மிகப்பெரிய பின்னடைவு. இந்த அதிமுக கட்சி கொங்கு மண்டலத்துல ஆதார பாதாளத்துக்கு போகுன்றதை யாராலையும் மறுக்க முடியாது. இப்போ ரெண்டு இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருப்பாங்களே அதிமுக, முதல்ல அந்த கட்சியில தலைவர்களே கிடையாது, இரண்டாம் கட்ட தலைவர்கள்னு வேஷம் போட்டு வராங்கல்ல, அவங்க எல்லாரும் என்ன சொல்றாங்க, Sengottayan போயிட்டு அந்த கட்சிக்கு பின்னடைவா, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, தனி மனிதனை நம்பி இந்த கட்சி இல்லை அப்படின்றாங்க. இதெல்லாம் ஒரு பேச்சா? உங்க கட்சியில இருந்து கிட்டத்தட்ட தன்னோட வாழ்க்கை முழுவதும் கட்சியில வந்து பணியாற்றிய ஒருத்தர், அவர் வந்து எப்படி வந்து சென்ட் ஆஃப் பண்றதுன்னு கூட தெரியாம அவர் மேல வந்து குற்றப்பழி சுமத்துறது, திமுகவின் கைக்கூலி அப்படின்னு பேசுனாங்க. இப்போ நீங்க என்ன சொல்லுவீங்க, இவர் தவெகவின் கைக்கூலியா? இவ்வளவு நாள் என்ன சொல்லிட்டு இருந்தீங்க, ஸ்டாலின் கூட இவர் வந்து மறைமுக கூட்டு வச்சிருக்காரு. இதே கதை தான் ஓபிஎஸ் சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு மனசு வெறுத்து நொந்து போய் ஒரு நல்ல தலைவரை அதிமுக இழந்துருச்சு.